நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கடை, பாக்குற நல்ல கறிப்பிடத்தோட ஜம்முன்னு இருக்கு. அண்ணா தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க சித்தோடுண்ணா, ராயபாளையம்.
ராயர்பாளையம் சித்தோடு.
ஆமாங்க
ஆஹ் இங்க ஒரு ராயர்பாளையம் இருக்கு நம்பியூர்கிட்ட.
ஆமாங்க, சித்தோடு சித்தோடு இருந்து வந்தது.
சரி சரி. இப்ப கடை வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆமாங்க. ஆனா இருபத்தி எட்டு ரூபாய் சொன்னாங்கண்ணா, நாங்க இருபத்தோரு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோண்ணா.
ஆ இருபத்தி ஒண்ணுக்கு.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
எப்படி கோயிலுக்கா இல்ல வளர்ப்புக்கா?
கோயிலுக்குண்ணா.
கோயிலுக்கு.
ஆ, புதன்கிழமை நோம்பி.
ஓ, கோயில் கடா கறி விருந்துக்கு போகுது.
ஆமாண்ணா. ஆ
சரி சரி. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
சரி, இது போல ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கோங்கண்ணா.
அப்போ சந்தையில வந்து வாங்கிட்டு போய் கோயிலுக்கு வெட்டிடுறது.
ஆமாங்கண்ணா, பத்தில் ஒரு கிடா பிடிச்சிட்டு போகலான்னு வந்தோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
நல்லா ஜம்முன்னு இருக்கு. எத்தனை கிலோ கறி விழுகுங்க?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ விழுகும். சரிண்ணா.
சரி.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துடலாம். ஏற்கனவே ஆடுகளை பத்தி நிறைய பேசியிருக்கோம், சந்தையை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அப்படியே உள்ள என்ட்ரி ஆனோம்னா எடுத்து பெரிய கடை, காய் அடிச்ச கடை ஒன்று நிற்குது. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஆஹ் வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன காய் அடிச்ச கடாயா? என்ன விலைனா வரும்? இருபது ரூபா. ஆஹ் எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாண்ணா.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இது கறி எத்தனை உழுகுங்க?
கறி முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரும்.
முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரும். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
நான் அஞ்சு இருப்படிண்ணா.
விற்பனை எல்லாம் எப்படி போச்சுங்க?
இப்பண்ணா பரவாயில்லண்ணா.
சரி ஓகே. அப்படியே பெரிய பெரிய ஆடுகள் வரத்து இருக்கு. இன்னைக்கு ஆடுகளோட வரத்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. எனவேவா நல்ல நல்ல பெரிய சேனலா போட்டு எடுத்து போறீங்க, சின்ன சேனல் எல்லாம் போட்ட வேண்டாம். டார்ச்சர் பண்றாரா? ஆஹ் வீடியோ எடுத்துக்கலாமா? இவரையே எடுக்கிறதா? பரவாயில்ல. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி
இன்னைக்கு என்னங்க, இன்னைக்கு எல்லாம் ரொம்ப சும்மா டெத் ஸ்லோங்க.
போகுது? ஆடு வரத்தே கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க. ஆடு வரலைங்க, ஆடு கொண்டாந்த ஆடு விக்கலிங்க.
ரெண்டாவது ஆடு விற்கல.
நல்லா ஆமா, அரோகரா அரோகரான்னு முருகருக்கே இந்த ஒரு மாசமா காவடி தூக்கிட்டாங்க.
தைப்பூசம் இல்லைங்க. சரி, இந்த பெரிய மூளைக்கடை என்ன ரேட்டு வருதுங்க?
அது இருபது ரூபா சொன்னுங்க.
இருபது ரூபா சொல்றீங்க.
ம், பாஞ்சு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
என்ன ரேட்டு கேக்குறாங்க? பாஞ்சு ரூபாய்க்கு தான் போகுதா?
ஆமாங்க.
இந்த ஆடு
இந்த ஆடு சென்னையாடுங்க.
செனை நரமா செனைங்களா?
ஆமாங்க. நிறமா சென்னைங்க. இன்னொரு பாஞ்சு இருபத்தஞ்சு நாள் குட்டி போட்டுக்கு.
இருபத்தஞ்சு நாள்ல குட்டி ஈனிடும்.
ஆமாங்க.
இது என்ன விலைன்னா வரும்?
பன்னெண்டு ரூபா தான் சொன்னேங்க.
ஆ
பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க.
பத்து ரூபாய்க்கு கேக்கு.
ம் பையன் நம்மளும் சனிங்க.
அது கீழ இருக்கிறதெல்லாம் குட்டிங்களா?
இதெல்லாம் கெடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்க ஜோடி.
பிறகு தலைச்சேரி ஜோடியை கொண்டாந்துருக்கீங்க.
ம் ஆமாங்க, தலைச்சேரி. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருது ஜோடி?
இந்த ரெண்டு ஜோடி இருபது ரூபா சொன்னுங்க.
அது அது ஜோடி இருபது ரூபா.
இருபது ரூபா சொன்னங்க.
இருபது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
எத்தனை பல்ல?
பல்லு முறிக்கலிங்க இன்னும் குட்டி.
ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
ஒரு வருஷத்து குட்டி தான் இருக்கு.
ஒரு வருஷம் குட்டி தான் இருக்கு. ஏன்னா விற்பனை ரொம்ப மந்தமா போகுது.
ரொம்ப மந்தங்க.
இந்த மாதிரி ஆடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Phone number nine six nine eight three zero two zero eight ஜீரோங்க.
Zero.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. அருமையான மோளக்கடா, விலை பேச முடியல. இல்ல கசகசன்னு பேசுவாங்க, அந்த போயிடுறான். வார்த்தை எடுத்து விட்டாங்கன்னா எடிட் பண்ணிட்டு இருக்கணும். இல்ல இல்ல முடிக்கிட்டு வேலை. அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமா? அவர் கொடுக்க மாட்டாரா? கொடுக்க மாட்டாராமா? அப்படியே போயிட்டாங்க. அப்படியே இதுல வந்தோம்னா ஆடு ரெண்டு குட்டியோட விற்பனை கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இது என்ன விலைண்ணா வருது குட்டி? ஆடு குட்டியும் கேட்கறதுக்கே ஆள் இல்லை அப்படிங்கிறீங்களா? என்ன ரேட்டு சொல்றாங்க?
அங்க அவரே சொல்ல சொல்லு.
ஆனா அவருதான் பேச மாட்டேங்கிறாரு, கண்ணை கசக்கிட்டு நிக்கிறாரு.
கண்ணை கசக்காம என்ன பண்றதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது வியாபாரம்.
அவர் வியாபாரம் பேசுவாராட்டிருக்கு. சரி ஓகே, உனக்கு இதுக்கு மேல இருக்க முடியாது, டைம் ஆயிரும். வரணும். பெரிய பெரிய ஆடுகள் ஓரளவுக்கு வரத்து இருக்கு. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ விக்கிற கொண்டாந்தீங்களா? வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா? விக்கிற கொண்டாந்தீங்களா? அவரு தான் ஆடா. அண்ணா என்ன என்ன விலைன்னா வரும்? என்ன விலை வரும் ஆடு குட்டியும்?
பதினாலு ரூபா சொன்னேன், அதையே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ அதுக்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இல்ல தைப்பூசம் காட்டி ஆளுகளை யாரும் வரலையாட்டு இருக்கு.
அதனால இல்லைங்க, மழை இல்லை, அதனால குட்டி ஆடு வேப்பாடு விற்க மாட்டேங்குது.
ஆ மேப்புக்கு விற்க மாட்டேங்குது. சரி சரி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் நசினூர்லேருந்து வரேங்கண்ணா.
இங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை, நான் வியாபாரி தான், வாங்கி கொண்டு வரேன் தான்.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு பன்னெண்டு
விற்பனையில எப்படி போகுது?
பழைய அப்படியே க க அடுக்கி விற்கிறது சுமாராக விற்கிதுங்க.
அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது.
ஆமாம், வளர்ப்புக்கு விற்கிறது ரொம்பவே டவுன்.
சரி ஓகே, சரி. விற்பனை இல்லைங்க. அப்படியே உள்ள ஆடுகளோட வரத்தை கம்மியா தான் இருக்கு. அங்க ரெண்டு ஆடு அதே மாதிரி இருக்கு. அதுவும் பேசிட்டு இருக்காங்க இப்ப வியாபாரம். எங்க போனாலும் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அண்ணா வந்தாச்சு மங்களத்துக்காரர். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு எப்படி போகுது?
ஆ பரவாயில்ல, நல்லா வியாபாரம்.
ஆட்டே நல்ல வியாபாரம்
எல்லாம் நல்ல வியாபாரம் வித்துருச்சுங்க.
வித்துருச்சு.
ஆமா,
எல்லாரும் புலம்புறாங்க, நீங்க ஒருத்தர் தான் விற்பனை
வித்துருச்சு.
நம்மளது வித்து போச்சுங்க எல்லாம்.
நீங்க எத்தனை செம்மறி கொண்டாந்தீங்க?
பன்னெண்டு கொண்டு வந்தனுங்க. இன்னும் ஆறு இருக்குங்க, ஆறு வித்து போச்சுங்க.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்லைங்க.
செம்மறி மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேற?
வெள்ளாடு எல்லாமே செய்வனுங்க, கேட்டாடு எல்லாமே.
சரி ஓகே, அப்படியே நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்னு ஐம்பத்தெட்டு மங்கள ராஜா.
ராஜா. சரி ஓகே.
நீ மறந்துட்டு போயிடாது.
பேச மாட்டாரு. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு செம்மறி ஒரு குட்டியோட இருக்கு. பேசிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. எங்களாதான் பெரிய கடை, சந்தையிலே பெரிய கடாயா இல்ல பெரிய கடாயா? நம்ம கேள்விக்கு பதில் இல்ல, அதனால அப்படி கேட்டு பார்ப்போம். ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
வேண்டாம் வேண்டாம்,
இது வேண்டாம். அப்ப அது அதுவும் வேண்டாம், வேற ஆளை பாத்துக்கங்க அப்படிங்கிறீங்களா? கூடாது. சரி, இந்த கடை என்ன விலை வருங்க? இல்ல உங்களை காமிக்கல, ஆட்டம் மட்டும் தான் காமிக்கிறேன். ஆடே கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? சரி ஓகே, சரி விடுங்க விடுங்க, வேண்டாம் வேண்டாம், அடுத்த வாரம் எடுத்துக்கிறேன். ஆ பேப்பருக்கு பேப்பருக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லையே. நம்ம எடுக்கிறது வாரம் வாரம் வீடியோல தான் வரும், பேப்பர்ல வராது. இருபத்தி ரெண்டரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க அந்த பெரிய கடை. ஆ இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வேண்டாம் வேண்டாம்டா. எல்லாருமே இன்னைக்கு வீடியோல பேசுற கண்டிஷனே இல்லையாட்டு இருக்கு. வீடியோ எடுக்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க, ரெண்டு காய் அடிச்சதுங்களா?
ஆமாங்க, ரெண்டு காய் அடிச்சுங்க, இன்னும் பல்லு போடலீங்க.
பல்லு போடல.
ஆமா, இது ஆறு மாசத்து குட்டிங்க.
எத்தனை நாள் கடை இருக்குண்ணா அது? ஆறு மாசம் குட்டியா?
ஆமா ஆமாங்க.
என்னங்க சொல்றீங்க? ஆறு மாசத்துலயே காய் அடிச்ச வெயிட் வெயிட்டுமாயிருமா?
காய் மு ஆமா ஆயிருங்க. பால் ஊட்டிட்டு இருந்தா நல்லா.
பால் ஊட்டிட்டு இருந்தா இன்னும் நல்லா வரும்.
ஆமா,
இது என்ன ரேட்னா சொல்றீங்க?
இந்த ரெண்டு கடை முப்பத்தையாயிரம் சொல்றேங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு போடுறாங்க?
ஏனுங்க
என்ன ரேட்டுக்கு கேக்குறாங்க?
இதுங்களா முப்பதாயிரத்து கேட்குறாங்க.
முப்பதாயிரத்துக்கு கேக்குறாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பெரிய தரத்துல காய் அடிச்ச கடாய்கள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ படிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine double four three eight nine six three nine seven.
Three nine seven.
ஆமாம்.
ஊர்னா
புலக்கோழி விலை, கோபி பக்கத்தில் புலக்கோழி விலை.
களிபாளையம்.
ஆமாம்.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
என் நேரம் இருக்கு, ஒரு நாலஞ்சு ரூபாய் இருக்குங்க. ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரம் இல்லாத இருக்கு, பத்து ரூபாயும் இருக்கு. நாங்கள் ஊருக்குள்ள சுற்றி வாங்குறது தானே.
சரி ஓகே. நாலு குட்டி, நாலு வெள்ளாட்டு குட்டி மேய்ச்சல் தரத்துல இருக்கு. என்ன விலைக்கு வரும் ஒண்ணு?
ஒவ்வொரு அஞ்சு ரூபா சொல்லணுங்க.
அஞ்சு அஞ்சு ரூபா சொன்னீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க, மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க,
நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீங்க என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நான் அஞ்சு ரூபா சொன்னேங்க, நாலு ரூபாய்க்கு கொடுப்பேன்.
நாலரைனா ஃபைனல் கொடுக்கலாம். சரி சரி ஓகேங்க ஐயா. நாலு ரூபாய் ஃபைனல் கொடுப்பேங்கிறாரு. சேலம் கருப்பு எடப்பாடி குரூப்பு. அண்ணா வணக்கம். ஐயோ வந்துட்டீங்களா? நீங்க என்ன நல்லா பெரிய பெரிய கடாயா இறங்கிருக்கீங்க.
போன வாரம் இந்த கடையெல்லாம் கிடைக்கலைங்க, இந்த வாரம் இந்த கடையெல்லாம் வாங்கிட்டு வந்து
இல்லைங்க.
போன வாரம் கூட கூட்டம் ஓரளவுக்கு இருந்து இந்த வாரம் கூட்டம் சுத்தமாவே இல்லையாட்டு இருக்கு.
ஆமா
எல்லாமே நல்ல கறிப்பிடித்தோடு இருக்கிற கடை.
ஆமாங்க,
என்ன ரேட்னா வருது ஆவரேஜா ஒவ்வொன்றும்?
எல்லாம் பன்னெண்டு ரூபா பன்னெண்டரை வருதுங்க.
அந்த லாஸ்ட்ல பேசிட்டு இருக்கிற பெரிய கடை ரெண்டு
அது ரெண்டு முப்பத்தையாயிரத்து கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு. நீங்க என்ன ரேட் சொல்றீங்க?
நாற்பது ரூபா சொல்கிறேன்.
நாற்பது ரூபா சொல்றீங்க. பேசுனா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடியுமா?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கலைங்க.
கட்டுப்படியாகாது. சரி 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 ஓகேண்ணா. இதுக்கு மேல கேட்க முடியாது. இல்ல வியாபாரம் போற போக்குக்கு அப்படியே காமிச்சிட்டு மட்டும் தான் போக முடியும். சரிண்ணா. நல்லா மும்மரமா ஓடிக்கிட்டு இருக்கு வியாபாரம். ஏங்க அப்பா பெரிய கடா செம முட்டாட்டு இருக்குது. உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாம்ண்ணா. என்ன ரேட்னா வருது? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறாங்க தோட்டத்துக்காரரு. என்ன விலைண்ணா வருது இந்த கடை?
முப்பது ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லுண்ணா?
பல்லு மூணு பல்லு இருக்குது.
பல்லெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
கறி எத்தனை கிலோ விழுகுது?
கறி எப்படி நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வருது. நல்ல பெரிய கடை, நாட்டு விளையாட்டு கடை.
ஆ ஆமா, காய் அடிக்கல.
காய் அடிச்சதா அடிக்காதுங்களா? காய் அடிக்கல. இந்த கடைண்ணா
இது வந்து இருபத்தஞ்சு ரூபாண்ணா.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. இது பல்லு ரெண்டு பல்லுதான்.
பல்லு ரெண்டு தான்.
நீங்க ரெண்டு கடை தான் கொண்டாந்தீங்களா நீ சந்தைக்கு?
ஆமாண்ணா.
எங்க இருந்து வரீங்கண்ணா?
ஆமாங்க, ஈரோடு.
ஈரோடு. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்களை எத்தனை வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவசம் இப்போதைக்கு ரெண்டு இருக்குதுங்க. இன்னொரு நாலு குட்டி ஆறு.
நாலு தோட்டத்துல இருக்கு. இந்த மாதிரி பெரிய கடை வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா? வீடியோ பார்த்துட்டு நம்பர் இது தர முடியுங்களா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம். ஆ, nine eight six five three nine four six seven nine.
அப்படியே சொல்லிருங்க. உங்ககிட்ட இருக்கிறது போக வேற கடாய்கள் வேணாலும் வாங்கி தருவீங்களா? அக்கம் பக்கம் தோட்டத்துல இருக்குது.
ஆ, வாங்கி தரோம். இருக்குது.
சரி ஓகே. உங்க பேரு?
மணிவேல்,
மணிவேல். எந்த ஊருங்க?
ஈரோடு.
ஈரோடு.
வஜ்ரவேல் மணிவேல். ஆ, ஈரோட்டில் வந்து கொங்கு நகர் முனிசிபல் காலனி சிட்டிக்குள்ளாரியே.
ஈரோட்ல எந்த ஏரியாங்க? ஈரோடு சிட்டிக்குள்ளேயே. சரி ஓகே. அப்புறம் நம்பருங்களா?
Phone number.
தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பதினஞ்சு.
பதினஞ்சு. நீங்க விவசாயி
வச்சிருவேன்.
ஆமாம்.
வளர்க்குறீங்க. சரி ஓகே. ஆடு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல தரமான கிடாய்கள் நிறைய வந்திருக்கு. ஆனா விற்பனை தான் ரொம்ப மந்தமா போகுது. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம் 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 வணக்கம்.
இன்னைக்கு எல்லாம் விற்பனை எப்படி போகுது?
ஏய் அங்க வாங்க, அதுக்கு வாங்க.
அதுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க? இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
சார் இன்னும் கொஞ்சம் மந்தமா தான் இருக்குது சார். இப்படி வாங்க.
ஆடு வரத்தெல்லாம்
வரத்து இந்த போன வாரம் கம்மி, இந்த வாரம் கம்மி. இந்த தைப்பூசம் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியா வருங்க. தைப்பூசம் முடிஞ்சுட்டு வந்துருங்க.
தை மாசம் முடிஞ்சாதான் அடுத்து வியாபாரம்.
தைப்பூசம் தை மாசத்துலயே தைப்பூசம் இருக்குது நான் செவ்வாய்க்கிழமை. அது முடிஞ்சா ஆடுகள் நம்ம வருங்க சார். ஆமா, இப்போ விலை கொஞ்சம் விலை கம்மியா இருக்குது, எச்சா சொல்றாங்க, அதனால அவங்க சங்கடப்படுறாங்க.
சரி, இது வந்து என்ன விலை சொல்றாங்க, என்ன விலைக்கு வாங்கி தருவீங்க நீங்க?
சரி சரி சார்.
வாங்கி தந்தா
இதெல்லாம் சுத்த கருப்பு குட்டிங்க. இது கொஞ்சம் எச்சா தான் வருங்க. சுத்த கருப்புக்கு எச்சு வருங்க.
வச்சாதான் வரும்.
கருப்பு வெள்ளை செம்மிக்கு கொஞ்சம் கம்மியா வருங்க.
சரி
சுத்த கருப்பு குட்டி ஒரு பத்து நூறு ஐநூறு எச்சு வருங்க.
வச்சு வரும்.
ஆமா, சிறு சந்தை கம்மியா இருக்கு. ஒன்பது ரூபா சொல்றாங்க. ஒரு எட்டு கிலோ ஒரு ஏழரை கிலோ முடிச்சு கொடுப்போங்க.
ஏழரை கிலோ முடிக்கலாம்.
ஆமாங்க, கருப்பு குட்டிக்கு மட்டும். இது வந்து ஒரு ஆறு ரூபாய்க்கு போடலாம். ஆனா கருப்பு குட்டி எங்கேயுமே பவர் உண்டுங்க.
வேற பேசி வாங்கி தருவீங்க.
ஆஹ் வேற எதுவுமே பேய் வாங்கிட்டு வேற பேசக்கூடாதுங்க. ஒரு வியாபாரத்துல அடிச்சு அஞ்சு ஆஹ் அது கம்மியா கேப்பா நம்ம எடுத்து சொல்லி வாங்கி கொடுக்கணும்.
இல்ல இல்ல, எப்படி இருந்தாலும் வாங்குறவங்க வந்து கம்மியா கிடைக்கிறது தான் பார்ப்பாங்க.
அதுக்கு ஒரு நாளைக்கு வரையும் நாம எட்டு நாளா உள்ள இருக்கிறோம். சனிக்கிழமை முடச்சூர் போறோம், ஞாயிற்றுக்கிழமை பெருந்தர் போறோம், திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை சத்தி, புதன்கிழமை பழந்தப்பட்டி, வியாழக்கிழமை புளிப்பட்டி, வெள்ளிக்கிழமை புது சந்தை. அதை விட்டு மாடு சீனா வரும். ஆட்டா வரும், மாட்டா வரும், கோழியா வரும், கல்யாண புறம் வரும், எல்லா தொழிலும் செய்யறதாச்சு. ஏங்க சார்? அப்ப நம்ம கரெக்டாக தானே சார் செய்யணும்.
சரி, ஓகே.
ஓகே சார், நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு எம்ஜிஆர் காயாச்சி, நம்பியூர் பக்கத்துல மூணாம் பள்ளி.
நம்பர் சொல்லு.
நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தா எனக்கு கூப்பிட்டு சொல்ல, நான் காலையில பேசுறேன். ஓகே, நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் கூப்பிடுங்க.
நீ வெளியே கூப்பிட்டாலும் பேச
ஓகே, நான் பேசுறேன், நான் பதில் சொல்லுவேன். ஆமா.
கடா கரெக்டா பாத்துட்டு இருக்காங்க. உங்களுதா வீடியோ எடுத்துக்கலாங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்களாண்ணா? எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு பல்லு. என்ன ரேட்ல சொல்றீங்க?
பதினஞ்சு ரூபா சொல்றேன்.
என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
பன்னெண்டு பதிமூணு கேட்டுருக்காங்க.
ரெண்டு பேர் கொடுத்தாங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அவினாஷ்.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை, இப்போ இல்லை.
இது ஒண்ணுதான் இருக்கு. சரி, ஓகே. அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய கடை, ரெண்டு கடை இருக்குது, ரெண்டு மூணு கடை இருக்குது. இங்க ஒன்று இருக்குது பாருங்க. டேய் டேய் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரே வேலையை தான் பண்றானுங்க. பெரிய தரத்துல கிட்டத்தட்ட மூணு கடை கொண்டாந்துருக்காங்க. மூணுமே சேலம் கருப்புல சேர்றது. காய் அடிச்சதா அடிக்காதானா? காய் அடிக்காத கடை. மூணுமே காய் அடிக்காத கடை. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது உயிரோட எண்பது கிலோ இருக்குதுங்க.
உயிரிடம் ஐம்பது எண்பது எண்பது கிலோ.
எண்பது கிலோ இருக்குது. அது அறுபது கிலோ இருக்குது.
இது அறுபது. இந்த கொம்பு இருக்கிறவன்
அது எழுபது கிலோக்கு மேலே தான்.
எழுபது கிலோக்கு மேல இருக்கு. அந்த கடை உங்களுதா?
அது பயன்.
பையனது. சரி ஓகே, அது வேண்டாம். அப்ப இந்த மூணு இடம் ஒண்ணு என்ன விலை சொல்றீங்க?
மூணு கடாய் ஒரு லட்ச ரூபா சொல்லியாச்சு.
ஒரு லட்சம் ரூபா சொல்லியாச்சு. எத்தனை ரூபாய்க்கு கேக்குறாங்க?
அது கேட்கறது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. வேற என்ன வியாபாரம் மந்தமா இருக்காட்டி யாரும் கேட்கறதுக்கு வர இல்லை, விலை இல்ல.
பெருங்கடாய்க்கெல்லாம் இங்கே விலை இல்லைங்க.
தைப்பூசம் முடிஞ்சாதான்.
ஆமாம், சரி.
சரி ஓகேண்ணா. நல்ல பெரிய கடை, மூணு சேர்ந்து ஒரு லட்சம் ரூபா விலை சொல்றாங்க.
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்துல தான் இருக்கு. நிறைய வாங்குறவங்களுக்கு இந்த வாரம் லக்கு தான். அடிச்சு பேசி தர ரேட்டுக்கு அடிச்சு இறக்கிட்டு போகலாம். எல்லாமே வட இந்திய ஆடுகள். மும்மரமா வியாபாரம் நடக்குது. அது என்ன கொடியாடா இல்ல வெள்ளாடு அப்படிங்கிறீங்களா? நான் கிளம்புறேன் காலையிலேயே. ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு மாதிரி கேரக்டர். வேணுங்க கலாய்க்கிறவங்க இருக்கிறாங்க. மும்மரமா வியாபாரம் உள்ள ஓடிட்டு இருக்குப்பா. சாரி சாரி, பொடிக்குட்டி. அடுத்து வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு போவோம். ஆடு குட்டியோட இருக்கிற பக்கம் போவோம். நல்லா அப்படியே தேக்கமா கிடக்குங்காட்டி பேச மாட்டாங்க. அதனால காமிச்சு காமிச்சு போவோம். மூணு குட்டி வருது ஆடு. ரெண்டு குட்டி எடுத்துக்கலாமா? வீடியோ வீடியோ எடுத்துக்கலாமா? அப்ப தம்பி வேலை முடிஞ்சுதா?
இல்லப்பா,
அது முடிஞ்சுதா? யாரு வாங்கினது? அண்ணன் வாங்கி இருக்கிறாரு. ஆனா கொஞ்சம் அப்படியே நகர்ந்துங்க.
ஆ,
ரெண்டு குட்டியோட ஆடு என்ன ரேட்னா வருது?
பதினஞ்சாயிரம் சொல்லுச்சுண்ணா.
ஆ,
அண்ணனு பன்னெண்டரை கொடுத்துருக்குண்ணா.
பன்னெண்டரைக்கு முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா,
ரேட்டு கம்மியா இருக்குதா எச்சா இருக்குதா?
ரேட்டு கொஞ்சம் கம்மி தான் இன்னைக்கு நிலவரத்துக்கு.
இன்னைக்கு கம்மி தான்.
இன்னைக்கு கம்மிதான். பெரிய பெரிய கடாயே முப்பது ரூபாய் இருபது ரூபாய்க்கு கிடக்குது.
இன்னைக்கு நிலவரம் ரொம்ப கம்மி.
ஆ,
ஆஹ் ரெண்டுமே கடா குட்டியா பிறவையா?
என்ன பண்றது, ரெண்டு மூணு
ரெண்டு பிரிவைங்க.
ரெண்டு பிறவை குட்டி. ஆஹ் இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா உங்களையா?
நம்பரை போடுங்க.
போட்டுடலாம்.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்று எண்பத்தஞ்சு
அண்ணனே ஓடு.
நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு. அது அது போக இந்த குட்டிய, இந்த ஆடு குட்டிய,
எண்பத்தஞ்சு ராஜேந்திரன். எது? அது பத்து ரூபா சொல்கிறாங்க.
ரெண்டு குட்டியோட
ரெண்டு குட்டியோட தாங்க.
பத்து ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்கேன்.
பத்து ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏழு ரூபாய்க்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இருபது ரூபாய்க்கு மோதிட்டு இருக்கீங்க.
மோதிட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே.
அவரை கூட இதுல பார்த்தோம்னா என்ன மூணு ஊட்டி வர்க்கமா? வீடு எடுத்துக்கலாமா? மூணு ஊட்டி வர்க்க ஆடு சந்தையில இன்னைக்கு ரெண்டாவது ஆடு மூணு ஊட்டி வர்க்கத்துல. ஆடு என்ன கொம்பு இவ்வளவு பெருசு இருக்கு? எத்தனை பல் தரத்தலமா இருக்கு? இப்பதான் பல் சேர்ந்துருக்கு. மூணுல எத்தனை கடை எத்தனை பிறவை? ரெண்டு கடை ஒரு பிறவை. ஆஹ் அவங்க அம்மா மாதிரியே இருக்குது கலர் செயல் பார்க்க. அது இதோட சேர்ந்ததா? ரெண்டு கடை ஒரு பிறவையோட இருக்கு. ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? பதினேழுன்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? மூணு குட்டி ஒரு காடு வேணும்னா
இல்லைன்னா நம்மளது ஆட்டுக்குட்டி தானே எப்போ வர்றது, வளர்த்து கொண்டு வரது.
ஆட்டு குட்டி தான் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? ஏய் சரி ஓகேம்மா. அண்ணா வந்து குட்டி வாங்கி இருக்கிறாரு. மொத்தமா ஒரு நாலு செம்பரி குட்டிங்களா?
செம்பி குட்டி, நாலு கடா குட்டி.
நாலும் கடா குட்டி, ஆஹ் ஒரு கடாய்.
ஆமா, அது ஆடுக்கு தலையீத்து மூடு.
அது ஆடுங்களா? தலையிட்டு மூட்டு குட்டி.
ஆமா, ரெண்டு ரெண்டு பிறகு குட்டி.
ரெண்டு குட்டியுமே கடாய்ங்களா பிறகு? இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? ரெண்டு கடாய் பிறகு
ரெண்டு எட்டாயிரம் எட்டாயிரம் கிடா குட்டி. செம்பு நாலு நாலு இருபத்தி இருபத்தி ஐயாயிரம் வானே.
நாலு சேர்த்து இருபத்தஞ்சு.
ஆமா, ஆறு எட்டரைக்கு வானுங்க.
இதுனா ஆடும் குட்டியுமே எட்டு ஐநூறுக்கு.
தலை தலையீத்து மூடு.
தலையீத்து மூணு. நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆமா, நான் நான் தோட்டத்து பாளையம்.
உங்களை காமிக்கலாமா? தோட்டத்துப்பாளையம்.
ஆமா,
தோட்டத்துப்பாளையம் தானுங்களா?
தோட்டத்து பாளையம்.
ஆஹ் எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு வேலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, ரேட் பரவாயில்ல. அந்த வாரம் இல்லை எங்கே வருவேன்.
ரெகுலரா இங்கதான் வர்றீங்க. சரி, உங்க பேருங்க?
பேர் சுரேஷ்.
சுரேஷ்.
ஆமா,
இது போக எத்தனை ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
வீட்டில் பாஞ்சு ரூபாய் வச்சுக்கிறேன். ஆமா.
சரி ஓகே. ரொம்ப.